ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் நூத்தி இருபத்தி எட்டு. முருகனின் வடநாட்டு அவதாரம். தென்தேசத்தில் சீர்காழியில் பிறந்து ஜைனர்களை ஜெயித்த அதே குமாரசுவாமி வடதேசத்தில் பௌத்தர்களின் ஆதிக்கம் இருந்த பொழுது பிரயாகையில் அவதாரம் செய்தார். அவருக்கு குமாரில பட்டர் என்று பேர். பேரிலேயே குமார சம்பந்தம். பக்தி, ஞானம் இவற்றையெல்லாம் கூட ஒதுக்கிவிட்டு நமக்கு வேதம் சொன்ன கர்மா இருக்கிறது, அதை அனுஷ்டித்தாலே பரமஸ்ரேயஸ் என்று அனுஷ்டானம் செய்பவர்கள் இருந்தார்கள். இவர்களுக்கு கர்ம மீமாம்சகர்கள் என்று பெயர். பூர்வ மீமாம்சகர்கள் என்றும் சொல்வதுண்டு. வேதம் சொன்னபடி கர்மா செய்த இவர்கள் அதனாலேயே லோகக்ஷேமம், ஆத்ம திருப்தி இரண்டும் உண்டாவதை பார்த்தார்கள். எனவே கர்மாவுக்கு பலன் தருபவன் என்று ஓர் ஈஸ்வரனை கொண்டு வருவானேன் என்பது இவர்கள் கட்சி. அதனால் பக்தி வேண்டியதில்லை என்பார்கள். கர்மாவிலேயே நிறைவு இருக்கிற போது கர்மமே இல்லாத ஆத்மாவை பற்றி எதற்கு ஞான விசாரம்? ஞானத்துக்காகவே கர்மாவை விடுவது பாபம் என்பார்கள். அதாவது ஞான மார்க்கமும் இவர்களுக்கு ஆகாது. குமாரில பட்டர் இப்படிப்பட்டவர்தான். மீமாம்ச மதத்தில் மூன்று விதம் உண்டு. அவற்றில் பாட்ட மதம் என்பது, அதாவது குமாரில பட்டராலேயே ஏற்படுத்தப்பட்டது. அவர் மதம் ஸ்தாபித்ததற்கு முன்கதைக்கு போகலாம். வேத கர்மம் தானே பலனை கொடுக்கிறது என்ற நம்பிக்கையுடன் சகல கர்மானுஷ்டானங்களும் செய்து வந்தார். அப்போது வேத அத்தியனம், யாக யஜ்ஞங்கள் முதலானவற்றை கண்டனம் செய்யும் பௌத்தர்களின் செல்வாக்கு அதிகமாகி வந்தது. அவர்கள் ஏன் அப்படி சொல்கிறார்கள், அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்று பூரணமாக தெரிந்து கொள்ள குமாரில பட்டர் விரும்பினார். வைதிக கர்மானுஷ்டானத்தின் உயர்ந்த பலனில் அவருக்கு சந்தேகமே இல்லை. அதை அவர் விடுவதாகவும் இல்லை. ஆனாலும் கூட உடனே பௌத்தர்களிடம் சண்டைக்கு கிளம்பிவிடவில்லை. அவர்களுடைய கொள்கை எந்த பிரயோஜனத்துக்கு ஏற்பட்டது என்று பூரணமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் நம் கொள்கையின் பிரயோஜனம் பெரிதா அது பெரிதா என்று தெரியும். இதற்கப்புறம்தான் அதை நிராகரிக்கத் தொடங்கலாம் என்று திறந்த மனசோடு எண்ணியிருப்பார் போலிருக்கிறது. அல்லது அந்த மதத்தை பூரணமாக தெரிந்து கொண்டால் பிற்பாடு வாதத்துக்கு இடமில்லாமல் நாமே பூரணமாக எதிர்வாதம் செய்து நிராகரித்து விடலாம் என்று எண்ணியிருக்கலாம்.
சுப்பிரமணியர் என்கிற நிலையிலேயே இருந்தால் எல்லா மத சித்தாந்தமும் கற்றுக்கொள்ளாமலே தெரிந்துவிடும் தான். ஆனால் சுப்பிரமணியராயிருந்து ஜெயிப்பது உதவாது. ஏனென்றால் எப்போது பார்த்தாலும் அபிப்பிராய பேதம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை மனுஷர்கள் தங்கள் புத்தி சக்தியை விருத்தி செய்து கொண்டு தாங்களே தீர்த்து கொள்ள விடாமல் சுப்பிரமணியரையே மறுபடி மறுபடி எதிர்பார்த்து கொண்டிருக்க விடுவதில் சாரமில்லை. எடுத்ததற்கெல்லாம் தெய்வ சக்தியை காட்டி ஜனங்களை உபயோகமில்லாமல் வைப்பதானால் சிருஷ்டியே வேண்டாமே. தெய்வ சக்தியை ஒரே தடவை பிரயோகித்து எல்லாவற்றையும் சம்ஹரித்து விட்டு அப்புறம் பேசாமல் இருந்து விடலாம். ரொம்பவும் அதர்மம் மிஞ்சி போனால் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி பகவத் சக்தியை காட்டத்தான் வேண்டும். மற்ற சமயங்களில் மனுஷராக இருக்கிற மாதிரியே காட்டிக்கொண்டு மனுஷர்களுக்கு தக்கபடிதான் நடக்க வேண்டும். இதனால் மனுஷ்ய சக்தியை வைத்துக்கொண்டு அதையே பெரிதாக்குகிற தன்னம்பிக்கையை, தைரியத்தை, உற்சாகத்தை ஜனங்களுக்கு ஊட்ட வேண்டும். பௌத்தத்தை சம்பூரணமாக அறிந்த பிறகே அதை கண்டிக்க எண்ணியே குமாரில பட்டர் இப்படி நினைத்தார் போலிருக்கிறது. அதனால் மனுஷ்ய ரீதியில் பௌத்த சித்தாந்தத்தை வித்யாபியாசம் செய்ய முடிவு செய்தார். பௌத்தர்களோ தங்களது ரகசிய தத்துவங்களை சிஷ்யர்களுக்குத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். அதோடு கூட அவர்கள் கர்மானுஷ்டானம் செய்கிற பிராமணர்களை தங்கள் விகாரத்தில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இதற்காக ஒரு பெரிய தியாகம் செய்தார் குமாரில பட்டர். எதிராளி கொள்கைகளை சத்தியமாக உள்ளபடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தம்முடைய சத்தியத்தை தியாகம் செய்தார். பொய் வேஷம் போட்டார். தம்மை பௌத்தர் என்றே சொல்லிக்கொண்டு விகாரத்தில் சேர்ந்து விட்டார். அந்தரங்கமாக அவசியமான கர்மாக்களை மட்டும் அனுஷ்டித்து வந்தார். மற்ற சமயங்களில் அவர்களில் ஒருத்தராகவே காட்டிக்கொண்டார். இப்படியே அங்கே இருந்து சம்பூரணமாக பௌத்த சித்தாந்தத்தை கற்றுக்கொண்டு விட்டார். அதற்கப்புறம் அவர் பிக்ஷுவாக இருந்து புத்த தர்மத்தை பரப்ப போவதில்லை, எப்படியாவது கத்தரித்து கொண்டு நழுவ பார்க்கிறார் என்று விகாரத்தை சேர்ந்தவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவருக்கு தெரியாமல் விசாரணைகள் செய்து அவரை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டார்கள். சரி, நம்மை வஞ்சனை பண்ணியவனை நாமும் வஞ்சிக்க வேண்டும். இவன் கொஞ்சமாக நம் ரகசிய தத்துவங்களை தெரிந்து கொண்டிருந்தால் விகாரத்திலிருந்து விரட்டினாலே போதும். இவனோ முழுக்க தெரிந்து கொண்டு விட்டான். ஆனதால் லோகத்திலிருந்தே இவனை விரட்ட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானம் பண்ணினார்கள். அஹிம்சை தத்துவம் போன இடம் தெரியவில்லை. ஹித வஞ்சனையாக அவரை ஏதோ பேச்சுக்காட்டி விகாரத்தின் ஏழாவது மாடிக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே இருந்து அவர் எதிர்பாராத சமயத்தில் அவரை அப்படியே கீழே தள்ளிவிட்டார்கள்.
அந்த ஆபத்து சமயத்தில் கூட அவருக்கு வேதத்தில்தான் ஸ்மரணை. எனவே வேதம் பிரமாணமாக இருந்தால் நான் ஏழாம் மாடியிலிருந்து விழுந்தும் எனக்கு கெடுதல் ஏற்படாமல் இருக்கட்டும் என்று ஆணை வைத்துக் கொண்டே விழுந்தார். அதேபோல் அத்தனை உச்சத்திலிருந்து விழுந்தும் அவருக்கு மண்டை நொறுங்கவில்லை, கை கால் கூட முறியவில்லை. கண்ணில் மட்டும் ஒரு கல் பொத்துக்கொண்டு கொஞ்சம் புண்ணாகிவிட்டது. நமக்கு அவர் எப்படி பிழைத்தார் என்று ஆச்சரியமாயிருக்கிறது. அவருக்கோ வேத பிரமாணத்தின் மேல் நான் ஆணை வைத்திருக்க எனக்கு ஏன் இந்த சின்ன உபாதை கூட ஏற்பட வேண்டும் என்று வேதத்தின் மேல் சுவாதீனமாக கோபமே வந்தது. அப்போது அசரீரி கேட்டது. அது, நீ என்ன சொன்னாய்? வேதன் பிரமாணமாதலால் எனக்கு கெடுதல் ஏற்படாது என்று சொல்லவில்லையே. இப்படி சொன்னால் அல்லவா பூரண நம்பிக்கை என்றாகும். நீ வேதம் பிரமாணமாக இருந்தால் என்று சொன்னதில் கொஞ்சம் சந்தேகம் தொக்கி நிற்கத்தானே செய்கிறது. அதன் பலன்தான் கண்ணுக்கு வந்த கஷ்டம் என்றது. குமாரில பட்டர் முன்னைவிட தீவிரமாக வேத கர்மங்களில் விசுவாசம் வைத்து பாட்ட மதத்தை ஸ்தாபித்து பௌத்தத்தை நிராகரணம் செய்யத் தொடங்கினார். தன் மதம் அதாவது சித்தாந்தம், எதிராளி மதம் அதாவது பூர்வ பட்சம் இரண்டையும் கரைத்து குடித்த மகா மேதையாதலால் சுலபத்தில் பௌத்தர்களை வாதத்தில் வென்றார். சங்கர பகவத்பாதர் புத்த மதத்தை விரட்டினார் என்று நீங்கள் சரித்திர புஸ்தகத்தில் படித்திருக்கிறீர்கள். இது தப்பு, ரொம்பவும் மிகை, அதாவது எக்ஸாஜரேஷன் என்று அவர் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிற நானே சொல்கிறேன். ஆச்சாரிய பாஷ்யங்களை பார்த்தவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அதிலே பௌத்த மத கண்டனம் ரொம்பவும் குறைச்சல்தான். பௌத்தர்களை ஏற்கனவே குமாரில பட்டர் அடக்கிவிட்டார். ஆச்சாரியால் அதிகம் கண்டனம் செய்தது வைதிகத்தையே சேர்ந்த இந்த கர்ம மீமாம்சகர்களையும் இன்னொரு வைதிக மதமான சாங்கியத்தையும் தான். அவருடைய பாஷ்யங்களில் பார்த்தால் இவற்றில் நூற்றில் ஒரு பங்குதான் பௌத்த மத கண்டனம் இருக்கும். இதென்ன சுவாமிகள் இப்படி சொல்கிறார் என்று உங்களுக்கு தோன்றலாம். சுப்பிரமணியரின் அவதாரம் என்று குமாரில பட்டரை சொல்லி அவரே நம் ஆச்சாரியாருக்கு விரோதமான பௌத்தத்தை கண்டனம் பண்ணிவிட்டார் என்றும் சொல்லிவிட்டு இப்போது ஆச்சாரியால் பட்டரின் கர்ம மீமாம்ச மதத்தையே கண்டித்ததாக சொல்கிறேனே என்று குழப்பமாயிருக்கலாம். அப்படியானால் ஆச்சாரியாளின் மதத்துக்கு வேத கர்மானுஷ்டானமே இல்லாத பௌத்தம் விரோதமா, கர்மானுஷ்டானம் மட்டுமே உள்ள மீமாம்சை விரோதமா என்று கேட்பீர்கள்.
இவை இரண்டுமே ஆச்சாரியாளுக்கு விரோதமில்லை. அத்வைதத்துக்கு எதுவுமே விரோதமில்லை. அதற்குள்ளே சகல சித்தாந்தங்களும் அடக்கம். படிப்படியாக கர்மம், பக்தி, ஞானம் என்று அது போகும். ஆரம்பத்தில் ஞானமே இல்லாமல் கர்மா செய்தாலும் போதும், முடிவிலே கர்மாவே இல்லாத ஞானம் வந்துவிடும். முதலில் சித்த சுத்திக்கு கர்மாதான் முக்கியம், முடிவில் ஞானம்தான் முக்கியம். அங்கே கர்மா எல்லாம் நின்று விடலாம். இவற்றின் ஒரு படி லட்சியம் மட்டும் என்று நிற்கிற போதுதான் அவற்றிடம் சண்டைக்கு போக வேண்டும் என்று நம் ஆச்சாரியால் நினைத்து வாதம் கண்டனம் செய்தார். அல்லது எந்த படி எந்த நிலையில் வருவது என்கிற தெளிவு இல்லாமல் அதை எல்லோருக்கும் பொதுவாக்கினால் அப்போது அதை வேத நிராகரணம் செய்தார். பக்திக்கும் ஞானத்துக்கும் வராமல் வெறும் கர்மாவோடு நிற்கிறார்களே என்றுதான் மீமாம்சகர்களை கண்டித்தார். பரமஞானத்தை துளிக்கூட அனுபவத்தில் கொண்டு வர முடியாத சாமானிய ஜனங்களுக்கெல்லாம் மாயை, சூன்யம், நிர்வாணம் என்று உபதேசம் பண்ணிக்கொண்டு லோகக்ஷேமத்துக்காக அவர்கள் அனுசரிக்க வேண்டிய வேத கர்மங்களை புறக்கணிக்க வைக்கிறதே என்பதால் பௌத்தத்தோடு சண்டைக்கு போனார். பௌத்தம் எப்போதும் ஆரம்ப நிலையில் கூட கர்மா வேண்டாம் என்றதாலேயே அதை ஆச்சாரியால் நிராகரணம் செய்தார். எப்போதும் கர்மாதான், முடிகிற நிலையில் கூட ஞானம் வேண்டாம் என்றதால் பூர்வ மீமாம்சையை நிராகரித்தார். அவை இரண்டும் தங்கள் மட்டத்தை, அதாவது லெவலை அறியாத போது சண்டை போட்டார். ஆனால் அவற்றை ஒவ்வொரு மட்டத்தில் தன்னிலேயே கொண்டதுதான் அத்வைதம். இதில் பௌத்தர்களுடன் இவர் போட வேண்டிய வாதப்போரை பெரும்பாலும் குமாரில பட்டரே போட்டு அவர்களை நிராகரணம் செய்துவிட்டார். சுவாமியும் இல்லை கர்மமும் இல்லை என்று பௌத்தர்களை சுவாமி இல்லை கர்மம் உண்டு என்று மீமாம்சகர்கள் பெருமளவுக்கு ஜெயித்த சமயத்தில் சுவாமியும் உண்டு கர்மமும் உண்டு, கடைசியில் ஆத்மசாந்தத்தில் கர்மமும் இல்லை சுவாமியும் தனியே இல்லை என்று சொன்ன ஆச்சாரியால் அவதரித்தார். பரமேஸ்வரன் நம் ஆச்சாரியாளாக அவதரிப்பதற்கு முந்தியே குமாரசுவாமி பட்டராக அவதாரம் செய்து பௌத்தத்தை நிராகரித்து இவர் காரியத்தில் பாதியை செய்துவிட்டார். ஆச்சாரியால் காசியிலிருந்து திக்விஜயம் புறப்பட்டார். அவருக்கு குமாரிலரை கண்டு தம் வழிக்கு திருப்ப வேண்டும் என்பதிலேயே முனைப்பு. குமாரிலர் ஒருத்தர் அத்வைத வேதாந்தத்துக்கு திரும்பிவிட்டால் அத்தனை கர்ம மார்க்கக்காரர்களும் இதே வழிக்கு வந்து விடுவார்கள் என்பதால் தான் இந்த முனைப்பு. இச்சமயத்தில் குமாரில பட்டர் தம்மை சுற்றி உமியை கொட்டி அதை அக்னியில் கருக்கிக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாமும் அதில் கருகி கருகி பிராணத்தியாகம் செய்து கொள்கிறார் என்கிற சமாச்சாரம் தெரிந்தது. இதை கேட்ட ஆச்சாரியால் பதறிப்போய் பிரயாகைக்கு விரைந்தார்.
குமாரசுவாமியின் அவதாரமான பட்டர் ஏன் இப்படி கோரமான முறையில் ஜீவனை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், மனுஷன் மாதிரி பிறந்து மனுஷ்யர் மாதிரி செய்கிற காரியங்களில் தர்ம சங்கடமான ஒன்றை செய்துவிட்டால் அதற்காக தண்டனையும் பெற்றே ஆக வேண்டும் என்று அவதாரங்கள் தாமாக தீர்மானிப்பதே ஆகும். பௌத்த குருமார் என்னை அவர்களில் ஒருவராக நம்புமாறு ஏமாற்றி அவர்களிடமிருந்து வித்தையை ஸ்வீகரித்தேனே, குரு துரோகம் செய்துவிட்டேனே, ஈஸ்வரன் என்று ஒருத்தனை எதிர்பார்க்காமல் புண்ணிய பாப கர்மங்கள் தாமே பலன் தரும் என்று ஸ்தாபித்தனா, இப்போது குரு துரோக பாபத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணி கொள்ளத்தான் வேண்டும் என்று ரொம்பவும் மனசு நொந்து தர்மசாஸ்திரங்களை பார்த்தார். அதில் மனமறிந்து செய்த குரு துரோகம் உடம்பை சித்திரவதை செய்து கொண்டால் ஒழிய போகாது என்று இருந்தது. சரி, அப்படியே செய்வோம் என்று அஞ்சா நெஞ்சராக முடிவு செய்தார் குமாரில பட்டர். துஷாக்னி பிரவேசம் என்று உமிக்காந்தல் நெருப்பில் வருபட்டு சாவதுதான் மிகப்பெரிய சித்திரவதை என்பதால் அப்படியே சங்கல்பம் செய்து கொண்டு காரியத்தில் அதை செய்தார். நமக்கு இப்படி ஒரு பிராயச்சித்தம் போட்டிருக்கிற புஸ்தகம் அகப்பட்டால் அந்த புஸ்தகத்தை நெருப்பில் போடுவோம். குமாரிலரோ பிராயச்சித்தம் கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டு தாம் தீயில் இறங்கினார். வேத கர்மாக்களை எல்லாம் மறுபடி நிலைநாட்டிய மகா பெரியவர் கொஞ்சம் கூட மனம் கலங்காமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உமிக்காந்தலில் வெந்து கொண்டிருக்கும் போது பகவத் பாதாள் அவரிடம் ஓடோடி வந்தார். குரு துரோகத்துக்கு தண்டனையாக, அதாவது நிஜமான குரு கூட இல்லை, போலி குரு துரோகத்துக்காக உமிக்காந்தல் அக்னியில் வெந்து கொண்டிருந்த குமாரில பட்டருக்கு முன் நம் ஆச்சாரியால் வந்து நின்றார். ஆச்சாரிய தரிசனத்தால் குமாரில பட்டருக்கு துஷாக்னியின் தகிப்பு தெரியவே இல்லை. தரிசன அமிர்தத்தோடு ஆச்சாரியால் அவருக்கு தத்துவ உபதேச அமிர்தத்தையும் கொடுத்தார். இதுவரை கதை சொன்னேன், இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தத்துவம் சொல்கிறேன். எல்லா கதையும் தத்துவத்தில் நிறைந்து போவதற்குத்தான். வேதம் விதித்துள்ள கர்மாக்களை நாம் செய்தால் அதுவே நிறைவு. சுவாமியிடம் பக்தி வேண்டாம், அவரோடு ஒன்றாக போய்விடுகிற ஞானம் வேண்டாம் என்பது கர்ம மீமாம்சை. இவர்கள் ஒப்புக்கொண்ட அதே வேதங்களில் உள்ள உபனிஷத்தில் தானே கர்மமெல்லாம் நின்று போன ஜீவ பிரம்ம அபேத ஞானத்தை சொல்லியிருக்கிறது என்றால், இவர்கள் வேதத்தை விதி என்றும் அர்த்தவாதம் என்றும் இரண்டாக பிரித்தார்கள். விதி என்பது நீ இன்னென்ன கர்மாக்களை இப்படி இப்படி செய் என்று சொல்லி அந்த கர்மாக்களில் பிரயோகமாகிற மந்திரங்களை தரும் பகுதி, அதாவது காரியத்தை சொல்கிற பாகம்.
ஜீவ பிரம்ம அபேத வாசகங்களில் காரியம் இல்லை, வெறுமே இருந்து கொண்டிருக்கிற நிலையை அது சொல்கிறது. இருப்பது எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு லோகத்துக்கு பிரயோஜனம் தருவது கர்மம்தான். இந்த விதிகளை கொண்ட வேத பாகம்தான் நமக்கு பிரமாணம் என்று மீமாம்சகர்கள் சொன்னார்கள். விதியாக இல்லாத உபனிஷத்தை அர்த்தவாதம் என்பார்கள். ஒரு விதியை அனுஷ்டிப்பதால் உண்டாகும் பலனை உயர்த்தி சொல்லி அதனால் விதிகளில் ஜனங்களை ஊக்குவதற்காக கதைப்பதுதான் அர்த்தவாதம். பேப்பரில் தாது புஷ்டி லேகியம் விளம்பரம் ஒன்று கண்ணில் பட்டது. அதிலே சிங்கத்தோடு ஒரு சாண்டோ, அதாவது பயில்வான் குஸ்தி செய்கிற மாதிரி படம் போட்டிருந்தது. அந்த படம் அதை பார்த்து நாம் ரசிப்பதற்காகவா போட்டிருக்கிறது? இல்லை. இந்த லேகியத்தை சாப்பிட்டால் நீங்களும் இப்படி பலசாலிகளாக ஆவீர்கள் என்று நமக்கு ஆசை காட்டுவதற்கு அர்த்தவாதமாகவே போட்டிருக்கிறது. இப்படியேதான் சகல கர்மங்களையும் அனுஷ்டிக்கிறவன் ரொம்பவும் உயர்ந்து விடுவான் என்று ஜீவனை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காகவே உபனிஷத்துக்களில் சகலமாகவும் ஆன பிரம்மம் ஒன்று இருக்கிறது. இந்த ஜீவன் அந்த பிரம்மமே ஆகிவிடுவான். அப்போது இவனுக்கு கர்மாவே நின்று போய் ஞானமயமாகிறான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறது. இந்த கதை எல்லாம் ஜீவனை நிறைய கர்மா பண்ண வைக்கிற உத்தேசத்தில் ஏற்பட்டவைதான் என்று கர்ம மீமாம்சகர்கள் சொல்வார்கள். லேகியம் சாப்பிட்டு ஒரு நாளும் சிங்கத்தோடு சண்டைக்கு போக முடியாது என்பது போல அந்த பிரம்ம நிலையும் ஏதோ அசாத்தியத்தை சொல்லும் கதை என்றே கருதினார்கள். இவர்களுக்கு ஆச்சாரியால் என்ன எதிர்வாதம் செய்து உபதேசித்தார்? வேதத்தில் காரியத்தை சொல்கிற விதிகளைப் போலவே இன்னின்ன காரியம் செய்யக்கூடாது என்று சொல்லும் நிஷேதங்களையும் நீங்கள் அர்த்தவாதம் என்று தள்ளிவிடாமல் ஒப்புக்கொள்கிறீர்கள். வேதம் கள் குடிக்காதே என்கிறது. இங்கே செய்ய வேண்டிய காரியம் எதுவும் இல்லை. ஆனாலும் ஒன்றை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது. கள் குடிக்காததால் புத்தி கலங்காமல் இருக்கிறது என்பதால் இதை நீங்களும் ஏற்கிறீர்கள். சில காரியங்களை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறீர்கள். அதாவது காரியத்துக்கு இல்லாமல் வேத சப்த பிரமாணத்தை பிரயோஜனத்துக்காகவே ஒப்புக்கொள்கிறீர்கள். சிலவற்றை செய்யாமல் இருப்பதே பிரயோஜனம் என்று நீங்கள் சொன்னால், நானோ உபனிஷத்தில் சொன்னபடி பரமஞான நிலையில் ஒன்றையுமே செய்யாததுதான் பரம பிரயோஜனம், அது வெறும் அர்த்தவாதம் அல்ல என்கிறேன். ஒரு நிலை வரைக்கும் வேத விதிப்படி லோகக்ஷேமார்த்தமாக கர்மம் செய்து செய்துதான் மனசை கண்டபடி தெரியாமல் தர்மத்தில் கட்ட முடியும். ஆனால் கர்மாவே முடிந்த முடிவு, நிறைந்த நிறைவு என்பது சரியில்லை. கர்மா உள்ளவரை அதன் பலனை அனுபவிக்க ஜன்மா எடுத்துக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஜன்மா முழுக்க துக்கமே இல்லாமல் நிறைந்திருக்க எவராலாவது முடியுமா?
கர்மா தரும் நிறைவும் ஆனந்தமும் தற்காலிகம்தான். நிறைந்த நிறைவு நித்யானந்தம் எப்போது ஏற்படுகிறது? கர்மானுஷ்டானத்தால் சித்த சுத்தி உண்டான பின் கர்மாவை விட்டு ஆத்ம விசாரம் பண்ணி தியான யோகத்தில் இறங்கி அதன் முடிவில் தான் எங்குமாக நிறைந்து ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கிற ஆத்மாவே என்று அனுபவிக்கிற போதுதான் நிறைந்த நிறைவு, பூரணத்துவம், சாஸ்வத சௌக்கியம் உண்டாகும். இத்தனை கர்மாவும் அந்த காரியமற்ற நிலைக்கு கொண்டு விடவே ஏற்பட்டவை என்று உபதேசித்தார். சரி, ஒரு காரியமும் இல்லாமல் ஒருத்தன் ஆத்மானந்தத்தில் இருக்கிறான் என்றால் அவனுக்கு வேண்டுமானால் அது பரம பிரயோஜனம். ஆனால் லோகத்துக்கு அவனால் என்ன பிரயோஜனம்? வேதம் சொல்கிறபடி அவரவரும் கர்மாவை கடமையை செய்தால்தானே லோகக்ஷேமம் உண்டாகிறது. இதற்கு ஆச்சாரியால் என்ன பதில் சொன்னார்? ஜனங்களுக்கு பெரிய பிரயோஜனம் அன்பாக ஆனந்தமாக இருப்பதுதானே. கர்மாவை விட்டுவிட்டு ஒருத்தன் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும் போது பிரைஷ மந்திரம் என்று ஒன்று சொல்கிறான். அது என்னை கண்டால் ஒரு ஜீவராசிக்கு கூட பயம் உண்டாக கூடாது, சகல ஜீவராசிகளிடமும் நான் அன்பாக இருக்க கடவேன் என்கிறது. கர்மா இருக்கிற வரையில் அதற்கு ஏதாவது இடையூறு வந்துதான் சேரும். உடனே கோபம் துவேஷம் வரத்தான் செய்யும். சந்நியாசிக்கோ கர்மாவே இல்லை. அதனால் எல்லோரிடமும் எல்லாவற்றிடமும் அவனே எப்போதும் அன்புமயமாக இருக்க முடியும். அன்பாக இருப்பதே இவனுக்கும் கர்மாவாகி விடுகிறது என்று வேடிக்கையாக சொல்லலாம். இவனுடைய தரிசனமே மற்றவர்களுக்கு அன்பை ஆனந்தத்தை தருகிறது. இதை விட லோக பிரயோஜனம் என்ன வேண்டும்? ஸ்தூலமாக கூட இவன் காரியம் செய்யாமலாயிருக்கிறான். காரியத்தால் தனக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லாவிட்டாலும் தன் தரிசனத்தால் தத்துவோபதேசத்தால் லோகத்துக்கு நன்மை செய்வதற்காக ஊர் ஊராக சுற்றுகிறான். தான் கொஞ்சம் கூட பட்டுக்கொள்ளாமலே பட்டுக்கொள்ளாததாலேயே லௌகிகர்களை விட ஜாஸ்தி காரியம் செய்கிறான். மற்றவர்கள் அழுது கொண்டும் ஆத்திரப்பட்டு கொண்டும் லாப நஷ்ட கணக்கு பார்த்து கொண்டும் செய்வதால் பூர்ண சக்தியோடு காரியம் பண்ண முடியவில்லை. அதில் குறைகள் உண்டாகின்றன. இவனோ சிரித்துக்கொண்டே செய்வதால் அசாத்தியமானதையும் அனாயாசமாக செய்து விடுகிறான். இவனுக்கு எல்லாம் தானானதால் தன்னிடமே ஒரு தோஷம் இருப்பதற்காக தன்னை தள்ளிவிடாதது போல் பிறரிடம் இருக்கிற தோஷத்துக்காக அவர்களை துவேஷிக்காமல் அதை பரம பரிவோடு நிவிருத்தி பண்ணுகிறான். அவன் இருக்கிற நிறைந்த நிறைவான பரிபூர்ண ஆனந்த நிலையில் ஜனங்களை சேர்க்கத்தான் முதல் படியாக வேத கர்மா இருக்கிறது. ஜனங்கள் சொந்த லாபத்தையே நினைத்து ஆசை வயப்பட்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று விடாமல் வேதம் லோகோபகாரமாக கர்மாவை கொடுத்திருக்கிறது. இவற்றை நிஷ்காமியமாக, அதாவது பற்றில்லாமல் செய்து செய்து சித்த சுத்தி உண்டான பின் இவை நின்று விடலாம் என்று ஆச்சாரியால் விளக்கினார்.
ஞானியின் அன்பு, ஆனந்தம், நிஷ்காமிய கர்மம் முதலியவற்றுக்கெல்லாம் தாமே ஒரு விக்கிரகமாக ஆச்சாரியால் குமாரில பட்டரின் முன் நின்றார். ஈஸ்வர பக்தி இல்லாமல் வரட்டு கர்மம் செய்வது பிசகு என்று விளக்கினார். கர்மம் என்பது ஜடம், அது தனக்குத்தானே பலன் தந்து கொள்ள முடியாது. லோகக்ஷேமத்துக்காக சுவாமிதான் வேதத்தின் மூலம் கடமைகளை விதித்து பலன் தருகிறார். கர்மாவில் குறை ஏற்பட்டால் க்ஷமித்து கை தூக்கி விடவும், குறை வராமல் கர்மா செய்யும் சக்தியையும் ஸ்ரத்தையையும் பெறவும் அவரையே பிரார்த்திக்க வேண்டும். அவர் பிரீத்திக்காக செய்கிறோம் என்கிற பாவம் வந்தால்தான் சொந்த ஆசைக்காக காரியம் செய்வது போகும். இப்படி ஆச்சாரியால் உபதேசிக்க உபதேசிக்க குமாரில பட்டருக்கு கர்மமெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் செய்யப்பட்டு பக்தியிலும் அந்த பக்தி ஈஸ்வரனோடு இரண்டர கலந்துவிடும் ஞானத்திலும் கொண்டு விடுவதற்குத்தான் என்று நன்றாக தெளிவாயிற்று. ஆனந்த பாஷ்பத்துடன் ஆச்சாரியாளை பார்த்து, கர்மமே பலன் தரவில்லை, ஈஸ்வரன்தான் பலதாதா என்று நன்றாக தெரிகிறது. நான் பிராயச்சித்தமாக செய்கிற இந்த துஷாக்னி பிரவேச கர்மாவுக்கு பலனாக எனக்கு ஞானாமிர்தத்தை தருவதற்கு ஈஸ்வரனான தாங்களே பலதாதாவாக வந்திருக்கிறீர்கள். கர்மாவினால் ஒரு நாளும் கிடைக்காத ஜனன நிவிருத்தியை எனக்கு அருளிவிட்டீர்கள். அந்திம சமயத்தில் பக்தர்களுக்கு கூட பகவத் ஸ்மரணை வராது என்பார்கள். ஆனால் சுவாமியே தேவையில்லை என்ற எனக்கோ தாங்களே நேரில் பிரத்யட்சமாகிவிட்டீர்கள். தங்கள் சித்தாந்தம் முழுவதும் எனக்கு சம்மதம். ஆனால் இன்னும் சில க்ஷணங்களில் சரீரத்தை விட்டுவிடப் போகிற நான் மற்ற கர்ம மார்க்கக்காரர்களுக்கெல்லாம் இதை எடுத்துச் சொல்ல முடியாமல் அசக்தனாக இருக்கிறேன். ஆகையால் தாங்கள் மாஹிஷ்மதி நகரத்துக்கு சென்று அங்கே என்னை விட மீமாம்சகராக இருக்கிற மண்டன மிஸ்ரருக்கு இதே உபதேசத்தை அனுகிரகித்து தங்கள் சித்தாந்தத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். பிறகு மீமாம்சகர்கள் எல்லோரும் அதே வழிக்கு வந்து விடுவார்கள் என்றார். சரீரத்தை வறுத்து எடுக்கின்ற அக்னியின் தாபமே தெரியாமல் குமாரில பட்டர் ஆச்சாரியாளின் சந்நிதான விசேஷத்தால் அமிர்தத்தில் நனைந்த மாதிரி இருந்தார். இந்த கட்டத்தை நினைக்கிற போது மூக்க பஞ்சசதி ஸ்லோகம் ஒன்றும் அப்பர் சுவாமிகளின் பாடல் ஒன்றும் ஞாபகம் வருகின்றன. மூக பஞ்சசதி ஸ்லோகம் ஜனோயம் சந்தப்தோ என்று ஆரம்பிக்கிறது. நான் நெருப்பில் நன்றாக வெந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் மூக்கர். என்ன நெருப்பு? சம்சாரம் என்பதுதான். நல்ல கோடை கால சூரியன் மாதிரி கொளுத்தி எடுக்கிறதாம். எனக்கு பரமஞான தீர்த்தம் ஒரு துளி கூட கிடைக்காமல் வேகிறேன் என்கிறார். பரஞான பயஸ் என்கிறது ஸ்லோகம். பயஸ் என்றால் தீர்த்தம், பால் என்றும் அர்த்தம்.
பரமஞான பாலைத்தான் அம்பாள் ஞானசம்பந்தருக்கு குழந்தை பிராயத்திலேயே அனுகிரகித்தாள். அதனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே கர்மம், பக்தி, ஞானம் மூன்றை பற்றியும் சரியானபடி தெரிந்து கொண்டு உபதேசித்தார். அவர் பெயரிலேயே ஞானம் இருக்கிறது. பக்தியை அவர் எதேஷ்டமாக வளர்த்தது எல்லோருக்கும் தெரிந்தது. வேத கர்மாக்களையும் அவர் எங்கு பார்த்தாலும் உயர்த்தி பாடியிருக்கிறார். உதாரணமாக, கற்று ஆங்கு எரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ் தில்லை என்கிறார். கற்று வேத அத்தியனம் செய்து ஆங்கு அதில் சொல்லி இருக்கிறபடி எரி ஓம்பி அக்னி வளர்த்து யாகம் செய்து கலியை வாராமே செற்றார் வாழ் தில்லை, கலியை விரட்டிவிட்ட வேதியர்கள் வாழ்கிற சிதம்பரம் என்கிறார். கர்மா அதுவாகவே கலியை விரட்டவில்லை. கர்ம பலனாக ஈஸ்வர பிரசாதத்தாலேயே கலி ஓடிற்று என்பதை இதே பாட்டில் முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே என்கிறார். பாவம்தான் கலிபுருஷன். குமாரில பட்டருக்கு ஆயுள் முடிகிற சமயத்தில் தான் ஞானம் ஜலமாக பாலாக இல்லாமல் அமிர்தமாகவே ஆச்சாரியால் தந்த அத்வைத அமிர்தமாகவே கிடைத்தது. தாகசாந்திக்கு மூகர் எதை தேடிக்கொண்டார்? அம்மா காமாட்சி, பரமசிவ ஜாயே, மகாமங்களமான பேரன்பு வடிவமான ஈஸ்வரனுடன் இரண்டர கலந்திருக்கும் தாயே, சம்சார தாபத்தில் கொதித்திருக்கிற நான் உன் மகா குளிர்ச்சியான திருவடி நிழலைத்தான் தேடுகிறேன் அம்மா என்கிறார். பதாம்போஜ சாயாம், இணையடி கமலங்களில் நிழலை என்று நேரர்த்தம். ஈசன் எந்த இணையடி நீழலே என்று இதையே அச்சடித்தாற்போல் அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். எந்த சந்தர்ப்பத்தில் இதை சொன்னார்? மூகர் ரூபகமாக, அதாவது சிம்பாலிக்காக சம்சாரத்தை கொளுத்தும் சூரியன் என்றார். அப்பர் வாஸ்தவமாகவே, அதாவது ஃபேக்சுவலாகவே சுண்ணாம்பு காளவாய்க்குள் இருந்து கொண்டு இப்படி பாடினார். ஜைன மத தலைவராக இருந்த அப்பர் சைவத்துக்கு மாறிவிட்டார் என்றதும் ஜைனனாக இருந்த பல்லவராஜா அவரை சுண்ணாம்பு காளவாய்க்குள் போடும்படி ஆக்ஞையிட்டான். அப்படியே செய்த ராஜ சேவகர்கள் சிவன் சிவன் என்றீரே, இப்போது எப்படி இருக்கிறது சொல்லும் என்று பரிகாசம் செய்தார்கள். ஹிரண்ய கசிபு செய்த குரூர தண்டனைகள் பிரகலாதனை தொடாத மாதிரி அப்பருக்கும் ஈஸ்வரானுகிரகத்தால் சித்திரஹிம்சை எதுவுமே தெரியவில்லை. தன்னிடம் கேலியாக கேட்டவர்களிடம் கோபமே இல்லாமல் எப்படி இருக்கிறதா, ஈசன் எந்த இணையடி நிழல் எப்படி குளிர்ச்சியாக இருக்குமோ அப்படி இருக்கிறது, அது இந்திரிய அதீதமானது, உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சில இந்திரிய சுகங்களை வரிசையாக சொல்கிறேன், எண்ணிக்கொள்ளுங்கள். முதலில் பரமசூஸ்வரமான வீணாகானம், மாசில் வீணை, அப்புறம் பூரண சந்திரன், மாலை மதியம், அப்புறம் ஜிலு ஜிலு என்று அடிக்கும் தென்றல், வீசு தென்றல், இன்னும் வசந்த காலத்தில் எங்கு பார்த்தாலும் கம்மென்று பூரித்து நிற்கிற புஷ்பங்களின் சுகந்தம், வீங்கு இளவேனில், கடைசியாக தேனின் ரசமும் அதற்காக கூட்டம் கூட்டமாக வரும் வண்டுகளின் ரீங்காரமும் சேர்ந்த தாமரை பொய்கை, மூசு வண்டு அறை பொய்கை. இத்தனை இனிமைகளையும் ஒன்று கூட்டினால் கிடைக்கிற ஈசன் இணையடி நிழலின்பத்தை இதோ இந்த கொதிக்கிற காலவாய்க்குள் அனுபவித்துக் கொண்டு ஆனந்தமாயிருக்கிறேன் என்றார் அப்பர் சுவாமிகள். அந்த ஈசனின் அவதாரமான ஆச்சாரியாளின் இணையடிகளை தரிசனம் செய்து கொண்டே தேகசிரமம் கொஞ்சம் கூட தெரியாமல் குமாரில பட்டர் நெருப்பில் கருகி பிராணத்தியாகம் செய்தார். ஞான பண்டித முருகனின் அவதாரமானவருக்கு பக்தியும் ஞானமும் தெரியாதா? ஆனாலும் பௌத்தர்கள் வெறும் அறிவு மார்க்கத்தை மட்டும் சொன்னபோது தாம் அதில் கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் கூட அவர்களுக்கு இடம் கொடுத்து போகும், இதனால் ஜனங்களை வைதிகத்துக்கு திருப்ப சிரமப்படும் என்பதால் ஞானமும் வேண்டாம் பக்தியும் வேண்டாம் கர்மாவே போதும் என்று மட்டும் அடித்துச் சொன்னார். நடுவிலே இப்படி அவர் ஒரு வழி போட்டதால் தான் அப்புறம் ஆச்சாரியால் கர்மம் பக்தி ஞானம் மூன்றையும் சொல்ல முடிந்தது. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.